உழைப்பு என்று வந்துவிட்டால் உறக்கம் தொலைத்து உழைப்பவர். உதவி என்று வந்துவிட்டால் இரக்கம் சுரக்கும் மனிதர். உலகம் மெச்சும் தமிழனின் பெயர். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா கோவில்குளம் ஊரைச் சேர்ந்தவர். இவரது பூட்டனார் மடத்துக்கடை சிதம்பரம் பிள்ளை, இந்திய சுதந்திர போராட்ட தியாகி. அவரது சகோதரர் மடத்துக்கடை சொக்கலிங்கம் பிள்ளை, அன்றைய கால சுதேசமித்திரன் மற்றும் தினசரி பத்திரிகைகளின் நிறுவனர். தினமணி நாளிதழின் ஆசிரியரும் அவரே. இந்த பாரம்பரிய பின்னணி கொண்ட குடும்பத்தின் தங்கப்பிள்ளை ஆண்டாள் P சொக்கலிங்கம். ஆண்டாள் பக்தர்கள் பேரவையின் நிறுவனர், விஸ்வ இந்து பரிஷத் வடதமிழக தலைவர். இவர் செய்த சமூக பணிகள் ஏராளம் ஏராளம். பல கோயில்களில் பசி தீர்க்க அன்னதானம், பாரம்பரிய நாட்டு பசுக்களை காக்க கோதானம், கோவிட் காலகட்டத்தில் உயிர்காக்க அரசு சுகாதார நிலையங்களுக்கு ஆக்சிஜன் செறிவூட்டும் கருவிகள் கொடுத்துதவியது, அதிக மக்கள் வராத கோவில்களில் பூஜை செய்யும் பூசாரிகளுக்கு உதவி, பல கோவில்களின் திருப்பணிகள், ஏழை பெண்களுக்கு திருமண உதவி, ஏழை மாணவர்களுக்கு கல்வியுதவி, வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவர்களின் வாழ்வில் மாற்றம் தந்து வெற்றியாளனாக்கிய கலங்கரை விளக்கமாக இருந்து வருபவர். சாமானிய பொதுமக்களின் மனதில் கோவில்கள் எல்லாம் பரிகாரத்துக்கான இடம் என்றிருந்த போலி பிம்பத்தை உடைத்து கோவில்கள் எல்லாம் பக்திக்குரிய இடம், சரணாகதிக்குரிய இடம் என்று எளிமையாக உணர்த்தி உதவும் குணம், நன்றியுணர்வு, பக்தி, சரணாகதி மேலோங்கும் வகையில் நல்வழி செய்து வரும் முனைவர் ஆண்டாள் P சொக்கலிங்கம் அவர்கள் பிறந்த தினம் இன்று பிப்ரவரி 28. அவரது இறைபணியும் சமூக பணியும் தொடர்ந்து சிறக்கட்டும். அவரது பிறந்த தினத்தில் நீடூழி வாழ வாழ்த்துகிறோம்.